ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரைம்ஸ் அண்ட் வீடியோ கேம்ஸ் பார்த்து போர் அடிச்சிருச்சா? டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறதுனே தெரியலையா? நீங்களாம் இப்படி யோசிக்கக்கூடாதுன்னு தான் நான் உங்களுக்காக கதை சொல்ல வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் எல்லாரும் அப்படி தானே ஆரம்பிப்பாங்க. ஸோ நானும் அப்படியே ஆரம்பிக்கிறேன், கோச்சிக்காதீங்க. ஒரு ஊரில் ஒரு மீனவர் இருந்தாராம். மீனவர்னா யார்? ஃபிஷ் பிடிக்கிறவங்க தானே? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீனவர் ரொம்ப சோகமாக மீன் கூட பிடிக்க போகாமல் கரையோரமாக நடந்து போயிட்டு இருந்தாராம். ஏன் சோகமாக இருந்தாருன்னு தானே கேட்குறீங்க? ஏன்னா அவருக்கு குழந்தைங்களே இல்லையா, அவருக்கு இருக்க வீடு இல்லை, அவங்க அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரியாது. ஸோ இத்தனை சோகம் இருக்கும் போது அவரால் அவரோட தொழிலில் போக முடியுமா? அதனால் மீன் பிடிக்க கூட போகாமல் ரொம்ப சோகமாக கரையோரம் நடந்து போயிட்டு இருந்தாராம். அப்போ திடீர்னு கரையோரம் ஒரு மீன் வந்து உயிருக்கு போராடிச்சான். பக்கத்தில் போய் பார்த்தாராம், ரொம்ப குட்டி மீன். அதை எடுத்து திருப்பி தண்ணிலே போட்டாராம். ஏன்னா அதை எடுத்துகிட்டு போகலையாம். ஏன் தெரியுமா? ரொம்ப குட்டி மீன் இல்லை, வளரணும்ல, அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதை பிடிச்சிட்டு போகணும்னே தோணலையாம். அதை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு தான் தோணுச்சான். தண்ணியில் போட்டாராம். திருப்பி அலை அடிக்கும் போது திருப்பி கரையோரம் ஒதுங்குச்சான். ரெண்டு தடவை அதே மாதிரி கரை ஒதுங்கிட்டே இருந்துச்சான். சரி, இங்கேயே விட்டா இது இறந்துரும் அப்படிங்கிறதுக்காக அதை என்ன பண்ணார், ஒரு கவரில் தண்ணி ஊற்றி அந்த மீனை போட்டு அவரோட படகு எடுத்துக்கிட்டு நடுக்கடலுக்கு போய் விட்டுடலாம், அப்போ தான் அது உயிர் பிழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போனாராம். எடுத்துகிட்டு போய் அதை நடுக்கடலில் போடும் போது திடீர்னு அந்த மீன் பேசிச்சான். ஆமாம் குட்டீஸ், அது பேசிச்சான். ஏன்னா அது சாமி மீன். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சான். என்னது மீன் பேசுதா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி மீனவரே அப்படின்ச்சான். அவருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, புதுசாக இருந்துச்சான். அவர் ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும் போது மீன் சொல்லிச்சான், என் உயிரையே நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு ஒரு வரம் தரேன், நீங்கள் என்ன வரம் வேணும்னாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிச்சான். அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். ஓ, நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது மீன் சொல்லிச்சான், ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும், என்னால் ஒரே ஒரு வரம் மட்டும்தான் உங்களுக்கு தர முடியும் அப்படின்னு சொல்லிச்சான். அச்சோச்சோ, ஒரே ஒரு வரமா? எனக்கு இருக்கிறதும் 3 பிரச்சனை, ஒரு வரத்தில் நான் எப்படி கேட்பேன், என்ன பிரச்சனையை சரி பண்ணுவேன்னு ரொம்ப யோசிச்சாராம். கடைசியில் மீன்கிட்ட, மீனே மீனே, எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு என்னோட வரத்தை கேட்குறேனே அப்படின்னுச்சான். உடனே மீனும் வந்துட்டு, சரி மீனவரே, நீங்கள் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு இதே நேரம் இங்கே வாங்க, வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிச்சான். மீனவரும் போய் நல்லா யோசிச்சுட்டு அடுத்த நாள் அந்த டைமுக்கு அங்கே போனாராம். போய் அவரும் ஒரே ஒரு வரம் தான் கேட்டாராம்.
என்ன வரமாக இருக்கும்? அந்த ஒரு வரத்தில் அவரோட 3 பிரச்சனைகளும் போயிடுச்சாம். என்ன வரமாக இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. குட்டீஸ்க்கு யாருக்காச்சும் தோணுதான்னு பார்க்கலாம். தெரியலையா? நான் சொல்லட்டா? அவர் என்ன தெரியுமா வரம் கேட்டாரு? என் குழந்தை என் வீட்டு வாசல்ல விளையாடுறத எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் அவங்க கண்ணால் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு கேட்டாராம். ஸோ வீடு இல்லாதவருக்கு வீடு கிடைச்சது, பார்வையற்ற அப்பா அம்மாவுக்கு பார்வை கிடைச்சது, அவருக்கும் ஒரு குழந்தை கிடைச்சது. ஸோ அவர் ரொம்ப மீனும் வந்துட்டு அப்படியே ஆகட்டும்னு சொல்லிச்சான். அவருக்கு அந்த வரங்கள் கிடைத்து அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாராம். மீனும் சந்தோஷமாக தண்ணிக்குள்ளே போய் வாழ ஆரம்பிச்சிருச்சான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம், அவர் வந்துட்டு அந்த மீனை பிடிச்சிட்டு போயிருந்தாரு, அந்த மீனை இல்லை கண்டுக்காமல் விட்டுருந்தாருன்னா அவருக்கு இந்த வரங்கள் எதுவுமே கிடைச்சிருக்காது. தன்னோட சோகமாக நடந்து போயிட்டு இருக்கும் போதும் தன்னோட பிரச்சனையை பெருசாக எடுத்துக்காம அவர் இன்னொரு உயிர் துடிக்குதே அப்படிங்கிறதுக்காக மீன் பிடிக்கிறது தான் அவர் தொழில். ஆனால் ஒரு குட்டி மீன், அந்த குட்டி மீனை நம்ம சாகடிக்கக்கூடாதுன்னு அதோட அழகை ரசித்து அவர் அதை உயிர் காப்பாற்றணும்னு தண்ணியில் கொண்டு போய் விட்டார். ஸோ நமக்கு அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்துட்டு நம்ம பிரச்சனைக்கு முன்னாடி மற்றவங்க பிரச்சனை வரும்போது நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணணும். நம்மளால் முடியலன்னா சஜஷன்ஸ் கொடுக்கலாம். அதுக்காக நமக்கே பிரச்சனை இருக்குது, அவனுக்கு போய் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு யாரும் ஒருத்தங்க பிரச்சனையை கண்டுக்காமல் போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய குட்டி குட்டி stories நிறையா வச்சுருக்கேன். வீக்லி 2 ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நிறையா சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு, நிறைய கொஷின்ஸ் காத்துட்ருக்கு. ஸோ மறக்காமல் சேனலை கண்டினியூவாக பாருங்கள். Bye, take care.